டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல முற்பகல் பிற்பகல் நேரத்திலையும், உள் மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல பிற்பகல் மாலை இரவு நேரங்கள்லையும் பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவை பார்க்க முடிந்தது. குறிப்பாக ஈரோடு, சேலம், தருமபுரி, அதே போல திருப்பூர், கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு பதிவானது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கு. இந்த குமரிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தமிழகத்துல அதிகரித்திருக்கு. இதன் காரணமாக இன்றும் நாளையும், அதாவது மே பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே போல நாளை அதிகாலை காலை நேரத்திலையும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு கடலோர பகுதிகளில். அதே போல பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு இரவுக்குள் உள் மாவட்டங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதாவது மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல பிற்பகலுக்கு பிறகு மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். காற்று பகுதி பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, மடத்துக்குளம், பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்லையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு பிற்பகல் மாலை நேரத்துல. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல பரவலாக பெரும்பாலான இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முற்பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல ஒரு சில இடங்கள்லையும், நாளை அதிகாலை காலை நேரத்துல ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு பதிவாகும். இந்த காற்று சுழற்சி மன்னார் வளைகுடா நோக்கி வடக்கு வடக்கு திசையில் பயணிக்கும் போது மே பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல மழையின் பரப்பளவும் தீவிரமும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு மே பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள்ல. அந்த நான்கு நாட்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் க ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களும், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவை மே பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் எதிர்பார்க்கலாம். தற்போதைய சூழல்ல காற்று பகுதி மற்றும் உள்பகுதி உள் மாவட்டங்கள்ல கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அடுத்த ஒரு வார காலத்தில் தமிழகத்தின் அனைத்து இடங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கோடை விவசாயிகள், குறிப்பாக குறுவை பட்டத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாயிகள், டெல்டா வடக்கு டெல்டா பகுதிகளில் வந்து விதைப்பு பணிகளில் ஈடு ஈடுபடக்கூடிய விவசாயிகள் மே பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் உங்களது விதைப்பு பணிகளை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதே போல நடவு பணிகளில் மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் அடுத்த சில நாட்களில் உரமிடுதல் பணிகளை சற்று தள்ளி வைப்பது நல்லது. நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக அதுக்கு தகுந்தாற் போல முன்னேற்பாடுகள் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.